வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு உறவு இல்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பொருள், ஏதாவது ஒரு விஷயம் ஏதாவது ஒரு காரணத்துக்காக உங்களை விட்டு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நேரத்துல அந்த வலி அந்த வலியை அனுபவிக்கிறவங்களுக்கு தாங்க தெரியும். சோ இந்த இடத்துல இந்த விஷயத்தை நாம எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க போறோங்க. சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. முதல்ல இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற வார்த்தை இருக்கு பாத்தீங்களா? அது நம்மளோட வாழ்க்கையில எல்லாத்தையும் நாம கடந்து போயிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையா நமக்கு கொடுக்குங்க. இந்த நிலை நம்மளோட வாழ்க்கையில நமக்கு நிரந்தரம் கிடையாது அப்படிங்கிற தெளிவும், வாழ்க்கை ஒரு வட்டம் அப்படிங்கிற ஒரு புரிதலும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய வாழ்க்கைய கட்டாயமா நாம ஜெயிச்சிடலாம். அதே மாதிரி நம்மளோட வாழ்க்கையில கஷ்டம், நஷ்டம், இன்பம், துன்பம்னு எல்லா விஷயங்களும் மாறி மாறி வந்துகிட்டே தான் இருக்கும். எதுவுமே நிரந்தரம் கிடையாதுங்க. அப்படி இருக்கிறப்போ நம்மளுடைய கஷ்டம், நம்மளுடைய துன்பம் மட்டும் எப்படி நிரந்தரமா இருக்கும் அப்படிங்கறத மட்டும் முதல்ல யோசிச்சு பாருங்க. சோ இதுவும் கடந்து போகும் ஆனா அப்படிங்கிற வார்த்தையை மட்டும் நம்மளோட மனசு ஏத்துக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஏன்னா எப்போதுமே நம்மளோட மனசு அந்த நிதர்சனமான உண்மைகளை ஏத்துக்கிறதுக்கு கொஞ்சம் தயக்கமா தான் இருக்கும். அதே மாதிரிங்க கஷ்டம் இருக்கு பாத்தீங்களா, நம்மளுக்கு கஷ்டம் வந்துருச்சு, துன்பம் வந்துருச்சு அப்படின்னா வாழ்க்கையினுடைய உச்சக்கட்ட விரக்தி நிலைமைக்கு போயிட்டு அந்த இடத்துல ஏதாவது ஒரு விபரீத முடிவு எடுக்கிறதுக்காக ஒரு சிலர்லாம் யோசிப்பாங்க, இதுக்கு மேல நான் வாழ்ந்து என்னோட வாழ்க்கையில என்ன பண்ண போறேன் அப்படின்னு ஒரு சிலர்லாம் தப்பான முடிவுகளை எடுக்க நினைப்பாங்க. சோ அவங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்த மட்டும் சொல்றேன், தப்பான முடிவுகளை எடுக்கிறதுக்காக யோசிக்கிற நீங்க உங்களுடைய வாழ்க்கையில வந்த அந்த பிரச்சனைய, அந்த கஷ்டத்தை சரி செய்யறதுக்காக ஏன் யோசிக்க மாட்டேங்கிறீங்க? உங்களுக்கான பிரச்சனை உங்களுக்குள்ளேயே தான் இருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்கன்னா கண்டிப்பா அதை நீங்க ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். அந்த பிரச்சனையும் நீங்க ஈஸியா சால்வ் பண்ணிடலாம். ஒரே ஒரு விஷயத்த மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க, கல்லுக்குள்ள இருக்கக்கூடிய தேரைக்கு கூட இங்க உணவு கிடைக்குது அப்படிங்கிற நம்பிக்கையில வாழ்ந்துட்டு இருக்கு. சோ அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் அதை சரி செய்யக்கூடிய, அதை தீர்க்கக்கூடிய தீர்வு, ஒரு சொல்யூஷன் கண்டிப்பா எல்லாருடைய வாழ்க்கையிலுமே இருக்கும். சோ இவங்க விட்டுட்டு போயிட்டாங்க, இந்த விஷயம் என்னை கைவிட்டு போயிடுச்சு அப்படிங்கறதுக்காக நம்மளோட வாழ்க்கையில எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம் கிடையாது. சோ கண்டிப்பா நம்மளுடைய வாழ்க்கையில எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு இருக்கு அப்படிங்கறத மறந்துடாதீங்க. அதே மாதிரி நம்மளோட வாழ்க்கையில ஒரு விஷயத்த நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. ஏதாவது ஒரு நதியில, ஒரு ஓடையில, ஒரு ஆத்துல நீங்க போய் குளிச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல குளிக்கிறப்போ ஒரே தண்ணியில் நாம குளிச்சிட்டு இருக்க மாட்டோம். குளிச்சிட்டு இருக்கிறப்போ நாம குளிச்சிட்டு இருக்கிறப்பவே வந்து பின்னாடி இருந்து வர தண்ணி நம்மள அடிச்சுக்கிட்டு போயிட்டே இருக்கும். சோ பல தண்ணீர்ல தான் நம்ம வந்து குளிப்போம். அதே மாதிரிதான் நம்மளுடைய வாழ்க்கையில கஷ்டம், நஷ்டம், இன்பம், துன்பம்னு எல்லா விஷயங்களும் கலந்து கலந்து தான் இருக்கும். சோ இது எல்லாமே கலந்து இருந்தாதான் நம்மளுடைய வாழ்க்கையில சுவாரஸ்யமே இருக்கும். சோ என்னைக்குமே நாம வெயிலுக்கு போனாதான் நிழலோட அருமை தெரியும் அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. சோ உங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வருது, ஒரு விஷயம் உங்களை விட்டு போகுது அப்படின்னா கண்டிப்பா அந்த இடத்துல அதை விட பெஸ்டா, அதை விட சூப்பரா உங்களுக்கு வேற ஒரு விஷயம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. என்ன அந்த விஷயம் கிடைக்கிறதுக்கு நமக்கு கொஞ்சம் லேட் ஆகலாம். அது வரைக்கும் நம்மளோட மனசு அதை ஏத்துக்கணுமே. என்னை விட்டு போயிடுச்சு, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னு பல விஷயத்த நம்ம போட்டு குழப்பிக்கிட்டே தாங்க இருக்கோம். சோ அதே மாதிரி ஒரு விஷயத்த நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா, ஆல்ரெடி கேட்ட ஒரு நகைச்சுவை, ஒரு ஜோக்ஸ் இருக்கு பாத்தீங்களா? ஏதாவது ஒருத்தவங்க ஜோக் அடிச்சிருப்பாங்க, இல்ல டிவிலேயே ஏதாவது ஒரு காமெடி சீன் ஓடுது அப்படின்னா ஒரு தடவை அதை நம்ம கேட்டோம் அப்படின்னா நமக்கு சிரிப்பு வரும். ரெண்டாவது தடவை கேட்டோம்னா கொஞ்சம் சிரிப்பு வரும். மறுபடியும் மறுபடியும் அந்த ஜோக்கை நம்ம கேட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு சிரிப்பே வரலையே அப்படின்னு தோணும். அதே மாதிரிதான் சோ ஒரு காமெடியே நமக்கு ரெண்டு தடவை கேட்கிற ரெண்டு தடவைக்கு மேல கேட்கிறப்போ நம்மளுக்கு சிரிப்பு வரல. ஆனா நம்ம வாழ்க்கையில நடக்கிற பிரச்சனைய மட்டும் எப்பவே நடந்த பிரச்சனைய பல வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கும், அதெல்லாம் இன்னைக்கு புடிச்சிட்டு நம்மளோட மனசுல போட்டு தேவையில்லாத டென்ஷன் படுத்திக்கிட்டு புலம்பிக்கிட்டே இருப்போம். என் வாழ்க்கையில அப்படி ஒரு பிரச்சனை நடந்துருச்சு, இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி பயங்கரமா அதை நினைச்சு புலம்பிக்கிட்டே இருப்போம். சோ நம்மளோட வாழ்க்கையில வர பிரச்சனைகள் அதை வந்து நீங்க நினைச்சு புலம்பிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அது என்னைக்குமே சரியாகாதுங்க. சோ அதை விட்டு நீங்க அடுத்த கட்டத்துக்கு வந்துட்டீங்கன்னாவே பிரச்சனை தானா உங்களை விட்டு ஒதுங்கி போயிடுங்க. அதே மாதிரி பல வருஷத்து கோபத்தெல்லாம் ஒரு சிலர் மனசுல போட்டு அப்படியே அழுத்தி வச்சுக்கிட்டு இருப்பாங்க, மன அழுத்தம் மாதிரி. பல கோபம், ஆஹ் விரக்தியில நிறைய விஷயங்களை மனசுல சுமந்துகிட்டே இருப்பாங்க. நீங்க ஏதாவது ஒரு விஷயத்த, ஏதாவது ஒரு எண்ணங்களை சுமக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது நல்ல விஷயங்களா நல்ல எண்ணங்களா இருக்கட்டும். அதை விட்டுட்டு வன்மம், கோபம், ஆத்திரம் இந்த மாதிரி கெட்ட விஷயங்களை உங்களோட மனசுல போட்டு நீங்க அழுத்தி வச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா, அந்த விஷயங்களை நீங்க சுமந்துகிட்டே இருந்தீங்க அப்படின்னா அது உங்களோட மனசுக்கும் சரி உங்களுடைய உடம்புக்கும் சரி பல பிரச்சனைகளை கொண்டு வந்து விட்டுருங்க. இதத்தான் நம்ம ஊர்ல பாட்டிங்கள்லாம் சொல்லுவாங்க. என்னன்னா, ஆஹ் அதான் எங்கேயோ வேலியில போற ஓனான் எடுத்து வேட்டிக்குள்ளார விட்டு க விட்ட கதையா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சோ தேவையில்லாத விஷயத்த நம்மளோட மனசுல போட்டு குழப்பிக்கிட்டோம் அப்படின்னா இதுதான் நம்மளுடைய மைண்ட வந்து என்ன பண்றதுன்னா தேவையில்லாத விஷயங்களை யோசிக்க வச்சு அதை குழப்பி பல பிரச்சனைகளை கொண்டு வர்றதுக்கு காரணமே இதுதான். சோ அதனால தேவையில்லாத விஷயங்களை நம்ம தோல்ல சுமந்துக்க வேணாம். அதே மாதிரி நாம வாழ்க்கையில ஒரு இடத்துல ஜெயிக்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துல ஏன் நான் ஜெயிக்கிறேன், ஏன் நான் வெற்றி பெற்றுட்டேன் அப்படின்னு சொல்லி என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? ஆனா ஏதாவது ஒரு இடத்துல நமக்கு தோல்வி வந்துருச்சு, ஒரு ரெண்டு இடத்துல நீங்க முயற்சி பண்ணி அந்த இடத்துல உங்களுக்கு கஷ்டம் வந்துருச்சு அப்படின்னா எனக்கு மட்டும் ஏன் இப்படி கஷ்டம் வருது, நான் மட்டும் என்ன பாவம் பண்ணேன், யாருக்கும் என்ன மாதிரி எல்லாம் கஷ்டமே வரல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் புலம்பி நான் பார்த்திருக்கேன். சோ ஒரு இடத்துல உங்களுக்கு தோல்வி வருது அப்படின்னா வெற்றி வரப்போ எந்த அளவுக்கு கொண்டாடுறீங்களோ தோல்வி வரப்போ அதே அளவுக்கு அதை ஏத்துக்க பழகிக்கோங்க. இந்த தோல்வி எனக்கு வர்றதுக்கு காரணம் நான் தான், என்னுடைய முயற்சி இல்லாதது காரணமும் என்னுடைய கவனக்குறைவாலையும் தான் எனக்கு தோல்வி வந்துச்சு அப்படின்னு உங்களுடைய தோல்விக்கான காரணத்தை நீங்க ஒத்துக்கோங்க. சோ கண்டிப்பா என்னுடைய தோல்வியை நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு தைரியமா சொல்லுங்க. இதுக்கு மேல நான் ஜெயிப்பேன் அப்படின்னு தன்னம்பிக்கையோட சொல்லுங்க. ஏன்னா வாழ்க்கையில வெற்றிக்கு முதல் படி தோல்வி அப்படிங்கறத மறந்துடாதீங்க. சோ இழந்ததை நினைச்சு வருத்தப்பட்டுட்டே இருக்காதீங்க, இருக்கிறத நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கோங்க. வாழ்க்கை ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்குங்க. சோ தயவு செஞ்சு உங்களை விட்டு ஒரு விஷயம் போகுது அப்படின்னா அது நல்லதுக்குன்னு நினைச்சுக்கோங்க. அதை விட பெஸ்டா சூப்பரா இன்னொரு விஷயம் நமக்கு கிடைக்க போகுது அப்படிங்கறத மறந்துடாதீங்க. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.